தண்ணி குடிக்கிறீங்க.
ம்.
சிகரெட் குடிக்க கூடாது, புண்ணு இங்கிருந்து வந்துடும். அப்ப சிகரெட் குடிக்கணும் உங்களுக்கு அடி படிங்கன்னா தெரியும்.
ம். ம்.
உங்களுக்கு அடினா ஒரு அடி.
சரி, குடிக்க மாட்டேன். குடிக்க மாட்டேன்.
இங்கன்னா படுக்கணும்.
ம்.
படுங்க.
சரி.
படுங்க.
சரி.
ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கீங்க. அங்க சிகரெட் குடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆ.
அங்க தூக்கி போட்டுறாங்க.
சிகரெட்டை தூக்கி போட்டியா? ஏன்?
ஆனா குடிக்க கூடாதுன்னா அங்க தூக்கி போட்டேன்.
ஏன்?
பாருங்க.
அப்போ நான் சிகரெட் குடிக்கக்கூடாதா?
சிகரெட் குடிச்சேன்னா அப்பா அம்மா நீங்களும் ஆனா குடிக்க கூடாது, புண்ணு வந்துடும்.
சரி, ஓகே. ம்.
அப்பா சிகரெட் குடிக்கிறாங்க, அப்பா அத்தா சிகரெட் குடிக்கிறாங்க. பின்னவங்க
சரி, ஓகே.
இன்னுமே அடி வாங்கன்னா உங்களுக்கு பின்னிடுவேன்.
சரி, ஓகே.
அடி வாங்கும்.
சரி, குடிக்க மாட்டேன்.
அடிச்சிருவேன்.
சரி, குடிக்க மாட்டேன்.
நல்லா இல்லை.
ஆ.
நல்லா இல்லை சிகரெட்டு குடிச்சானா.
ஆ.
நான் நல்லா.
என்னது?
என்ன?
சிகரெட்டு குடிச்சா உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஏன்? ஆ? ஏன்?
அப்ப நான் பொம்மை வச்சு அடிச்சிருவேன், கம்பை வச்சு அடிச்சிருவேன்.
ஆ.
அப்ப
சிகரெட்டு
அண்ணா புண்ணு வந்துடும்.
ஒன்றே குடிச்சிக்கிறேன்.
ஏய்,
ஆ.
எந்திரி எந்திரிங்க எந்திரிங்க.
நாளைக்கு கொடுக்கணும்.
ஒன்றே ஒன்று இப்போ குடி. ஒன்றே ஒன்று குடிச்சிக்கிறேனே.
அடிச்சிருவேன்.
ஒன்றே ஒன்று குடிக்க, ஒன்றே ஒன்று குடிக்கிறேன்.
ஏய், கரத்தை தொடர்ந்துடுவேன்.
ஒன்றே ஒன்று.
ஏய் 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 ஏய், அந்த இருக்கு.
ஒன்றே ஒன்றுமா, இருமா, ஒன்றே ஒன்று. எங்கே எங்கே என் சிகரெட்டு? யார் இங்கே போட்டு?
புண்ணு வந்துருப்பாங்க, புண்ணு வந்துருப்பாங்க, புண்ணு
நான் ஒன்றே ஒன்று. ஆமாம்.
அது மாதிரி புண்ணு வந்துடும்.
இது மாதிரியா?
இங்க காமி.
தருங்க.
இது என்ன பண்ணணும்?
பல்லு தெரியுதா? பல்லு இதை தொடர்ந்து டாடி இங்க.
பண்ணணும். காமி.
இங்கிட்டு.
ஆ. சொல்லுங்க.
என்ன குடிக்க கூடாது, புண்ணு இந்த பல்லு இந்த தெரியுது, தெரியுது.
சொல்லு.
ஆனா குடிக்க கூடாது, ஒண்ணுன்னா எடுத்து தருவேன் உங்களுக்கு.